Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம முள்ளங்கி வச்சு ஒரு சூப் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இந்த சூப்பில் முள்ளங்கியோட ஸ்மெல் வராமல் இருக்கும், அது மாதிரி நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு முதல்ல என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து சுடு தண்ணியில் ஒரு 10லேருந்து 15 பாதாம் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பூசணி விதை சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறட்டும். நீங்கள் இதில் பாதாம் மட்டும் கூட போட்டும் செய்யலாம். இதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் 4லேருந்து 5 பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முள்ளங்கியை நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முள்ளங்கி வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். இது நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் சூட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பிங்க் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்ச முள்ளங்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. முள்ளங்கியை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த பட்டரில் கோட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி வச்சு நம்ம எப்போவுமே சாம்பார், சட்னி இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி சூப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு 3 நிமிஷத்துக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த பாதாமில் இருக்கிற தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற பூசணி விதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த சூப்புக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும். நம்ம வந்து இதில் மைதாவும் கார்ன்ஃப்ளவர் இது மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது கூட இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். பாதாமும் பூசணி விதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் வந்து நம்ம முள்ளங்கி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடியும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். வறுத்து அரைச்சி ஜீரக பொடி நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குக்கரோட மூடியை போட்டுட்டு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா முள்ளங்கி நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த தண்ணி தனியாகவும் இந்த முள்ளங்கி தனியாகவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த வேக வச்ச முள்ளங்கி, பாதாம், வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம பேட்ச் வைஸில் இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இது ரெண்டையும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி அந்த குக்கருக்கு மாற்றிடலாம். நல்லா க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம எந்த கார்ன்ஃப்ளவரும் சேர்க்கலை. நம்ம சேர்த்த பாதாம் அண்ட் பம்கின் சீட்ஸ் வந்து நமக்கு இந்த சூப்புக்கு நல்ல திக்னஸ் கொடுத்துருக்கு. இந்த பாதாம் அண்ட் பம்கின் சீட்ஸ் சேர்க்கறதுனால இந்த முள்ளங்கியோட ஸ்மெல் வராமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சூப். இதை நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்தோன்னே நம்ம இறக்கிடலாம். இது ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. சூப்போட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். நீங்கள் இந்த அளவு திக்காகவும் வச்சுக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் கூட டைல்யூட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு டின்னருக்கு கூட இதை அப்படியே எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே சாப்பிடாம டயட் இருக்கிறவங்க இந்த மாதிரி சூப் எடுத்துக்கலாம். இது கூட இப்போ ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் அண்ட் அரை ஸ்பூன் ஜீரக பவுடர் சேர்த்துக்கிறேன். இது இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம டின்னருக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெஜிடபிள் சூப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்தி கூட, நமக்கு வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நான் செஞ்ச சூப் வந்து 4 பேர் தாராளமாக குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த டிஃப்ரெண்ட்டான சூப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸ் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.